அரகண பொய்கதனில் தானும் இருக்காம். இந்த படியாக அந்த குழந்தை தன்னை ஆதரவு இல்லாமல், அந்த குழந்தை தன்னை ஆதரவு இல்லாமல் குவா குவா என்று கூவி அழும் வேளையில, குவா குவா என்று கூவி அழும் வேளையில கண்ணீர் விட்டெழுதி கதறியதாரி இருக்க, கண்ணீரை விட்டெழுதி கதறியதாரி இருக்க. அந்த வழியாக ஆகாய கார்த்திகைப்பான் அருமையால நீராட வந்தார். கார்த்திகை பெண்களெல்லாம் கண்டு குழந்தை என்ன அவர் வாரி எடுத்தாரா வாய்மூத்தம் கொடுத்தார். அவர் வாரி எடுத்தாரா வாய்மூத்தம் தான் கொடுத்தார். பால் கொடுத்து குழந்தைகளை பாசமுடன் வளர்த்து வந்தார். அப்போது பார்வதியோ ஓரியதான் நடந்தார். அப்போது பார்வதியோ ஓரியதான் நடந்தார். அந்த கார்த்திகை பெண்கள் எல்லாம் தவறாக குழந்தைகளையாம் பால் கொடுத்து சீராட்டி பாசமுடன் வளர்த்து வந்தார். கண்டார பார்வதியோ தண்ணீர் பெண்கள் எல்லாம், கண்டார பார்வதியோ கண்ணிரண்டு பெண்கள் எல்லாம் இந்த குழந்தைகள் எப்படி வந்ததென்றால், இந்த குழந்தைகள் எப்படி நீ வந்ததென்றால் இந்த படியாக.